யூடியூப்பில் ரொம்ப ஈஸியாக அழகாக பணம் சம்பாதிக்கணுமா? 1 லட்சம் வியூஸ் போகணும், 10 லட்சம் வியூஸ் போகணும், 10,000 சப்ஸ்கிரைபர் வரணும், 1 லட்சம் சப்ஸ்கிரைபர் வரணும், இந்த மாதிரி மேட்ரே கிடையாது. ரொம்ப ஈஸியாக சும்மா ஜஸ்ட்டு ஒரு 500 வியூஸ் போனாலே போதும். ரொம்ப தரமாக அழகாக பொறுமையாக சம்பாதிக்கலாம். மாதம் ஆனால் 200லேருந்து $500 வரைக்கும் கேரண்டியாக மினிமமாக சம்பாதிக்கலாம். சின்ன ட்ரிக்கு தான், என்னென்னு அந்த வீடியோவில் சொல்கிறேன். ஃபஸ்ட்டு அதுக்கு வந்து சேனல் மானிட்டைசேஷன் ஆகிருக்கணும், ஓகேங்களா? 1000 சப்ஸ்கிரைபரும் 4000 வாட்ச் ஹவர்ஸு, சேனலில் எந்த கம்யூனிட்டி கைட்லைன்ஸ் ஸ்ட்ரைக்கும் இருக்கக்கூடாது, 2 ஸ்டெப் வெரிஃபிகேஷன் பண்ணியிருக்கணும். இந்த நாலே விஷயந்தான். வீடியோ மானிட்டைசேஷன் எனபிள் ஆன சேனலாக இருந்தாலும் எனபிள் ஆகாத சேனலாக இருந்தாலும் பாருங்கள், ரொம்ப அழகாக ஈஸியாக ஜஸ்ட் ஒரு $500 மாதம் ஆனால் சம்பாதிக்கிறதுக்கான விஷயத்த சொல்கிறேன். ஓகே, இந்த 4000 வாட்ச் ஹவர்ஸும் 1000 சப்ஸ்கிரைபர்ஸும் எப்படி வர வைக்கிறது அப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்மளோட வாட்ஸ்அப் நம்பருக்கு ஃபோன் பண்ணுங்கள். பெய்ட் சர்வீஸ் தான். உங்களுக்கு 2 நாளையில் 1000 சப்ஸ்கிரைபர், ஒரு 15 நாளையில், ஒரு 7-8 நாளையில் வந்து 4000 வாட்ச் ஹவர்ஸ் கம்ப்ளீட் பண்ணி கொடுத்துடலாம். வாட்ஸ்அப் நம்பர் வந்து 8056118043. ஓகே, இந்த நம்பருக்கு நீங்கள் கான்டாக்ட் பண்ணுங்கள். அதை விட்டுருங்க. இப்போ ரொம்ப ஈஸியாக சம்பாதிக்கிறது என்னென்னா, வியூஸுக்கு டார்கெட் வச்சுக்கோங்க. இப்போ நம்ம Selva Tech சேனலில் 1 லட்சம் சப்ஸ்கிரைபர் இருக்காங்க. எந்த வீடியோ போட்டாலும் மினிமம் 1000 வியூஸ் அப்படிங்கிறது போயிடும். இப்போ ஒரு மணி நேரத்துக்கு முன்னாடி ஒரு வீடியோ போட்டேன், அந்த வீடியோ 1000 வியூஸ் ரீச் பண்ணிடுச்சு. ஜஸ்ட் ஒரு மணி நேரம் 2 மணி நேரத்தில் ரீச் ஆயிரும் ஒரு 1000 வியூஸ் அப்படிங்கிறது. ஸோ 1000 வியூஸுக்குள்ள வருமானம் எனக்கு வந்துடும். இப்போ 1000 வியூஸ் போனால் எவ்வளோ யூடியூப் வருமானம் கொடுப்பாங்களோ அது வந்துடும். இப்போ நான் அடுத்தது என்ன பண்ணிட்டேன், 1000 வியூஸ் போகவும் இந்த அடுத்த வீடியோ மேக் பண்ணிட்டேன். இப்போ இந்த வீடியோ போட்டு ஒரு மணி நேரம் 2 மணி நேரத்தில் 1000 வியூஸ் அப்படிங்கிறது போயிடும். இது 5000 வியூஸ் போகுது, 10,000 வியூஸ் போகுது, 1 லட்சம் வியூஸ் போகுது அப்படிங்கிறதெல்லாம் அடுத்த கட்ட அப்பாற்பட்ட பிரச்சனை. அதில் ரெவன்யூ வரும் அப்படிங்கிறதெல்லாம் அப்பாற்பட்ட பிரச்சனை. ஆனால் அந்த 1000 வியூஸுக்குள்ளது ஒரு நாளைக்கு ஒவ்வொரு வீடியோ 1000 வியூஸ் போகும், 1000 வியூஸ் போகும். அடுத்தடுத்து நான் back to back video upload பண்ணிக்கிட்டே இருந்தேன் அப்படின்னா, இன்றைக்கி ஒரு 10 வீடியோ அப்லோட் பண்ணுறேன்னா அந்த 10,000 வியூஸுக்கான வருமானம் எனக்கு வந்துடும். ஆனால் அந்த 10 வீடியோவும் 10,000 வியூஸ் தான் போகுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா அது கிடையாது. ஒவ்வொரு வீடியோவும் 2000 வியூஸ் போகுது, ஒவ்வொரு வீடியோவும் 3000 வியூஸ் போகுது அப்படின்னா அந்த 30,000 வியூஸ், 40,000 வியூஸ், ஒரு சில வீடியோ 1 லட்சம் வியூஸ் போயிருது அந்த 10 வீடியோவில் ஏதோ ஒரு வீடியோ அப்படிங்கிற பட்சத்தில் அதோட வருமானம். So back to back target views வச்சுக்கோங்க. உங்கள் சேனலில் நார்மலாக ஒரு 100 வியூஸ் போகுது அப்படின்னு வச்சுக்கோங்களேன். ஒரு வீடியோ அப்லோட் பண்ணிட்டீங்களா, பப்ளிஷ் பண்ணிட்டீங்களா, 100 வியூஸ் போனோன்னா அடுத்த வீடியோ பப்ளிஷ் பண்ணி விட்ருங்க. அந்த வீடியோ 100 வியூஸ் போனோன்னா அடுத்த வீடியோ பப்ளிஷ் பண்ணி விட்ருங்க. ஸோ ரெவன்யூ அப்படிங்கிறது 1 லட்சம் வியூஸு 10 லட்சம் வியூஸ் போகிற வீடியோக்களில் தான் வரும்னு கிடையாது. பேசிக்காக ஒவ்வொரு வீடியோலையும் ஒவ்வொரு வியூஸ்லேயுமே வருமானம் இருக்குது. இந்த வீடியோ இப்போ பார்த்துக்கிட்டு இருக்க வீடியோ வந்து 100 வியூஸ் தான் போகுது அப்படின்னு வச்சுக்கோங்களேன். அந்த 100 வியூஸுக்கு என்ன ரெவன்யூவோ அது எனக்கு யூடியூப் கொடுத்துரும். 100 வியூஸ் போனோன்னா நான் இப்போ இந்த வீடியோ 100 வியூஸ் போயிடுச்சு, அடுத்தது ஒரு வீடியோ பப்ளிஷ் பண்ணுறேன்னு வச்சுக்கோங்க. அந்த வீடியோ ஒரு 100 வியூஸ் போகுது, அடுத்தது ஒரு வீடியோ 100 வியூஸ் போகும் பப்ளிஷ் பண்ணோன்னா அதில் ஒரு வருமானம் வந்துக்கிட்டே தான் இருக்கும். முடிஞ்ச வரைக்கும் மானிட்டைசேஷன் எனபிள் ஆயிருச்சு அப்படின்னா பேக் டு பேக் நம்மளுடைய விருப்பப்படி வீடியோ அப்லோட் பண்ணிக்கிட்டே இருக்கலாம்.
என்ன யூடியூப் கம்யூனிட்டி கைட்லைன்ஸ் பாலிசியை ஃபாலோ பண்ணி அப்லோடு பண்ணணும். ஓகேங்களா? ஓகே, யூடியூப் பற்றி நிறைய விஷயங்கள் தெரிஞ்சுக்கணும். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோ ஒரு 1000 வியூஸ் போகட்டும், அடுத்த வீடியோ பப்ளிஷ் பண்ணுறேன். எனக்கு ஒரு மணி நேரத்தில் 1000 வியூஸ் போனாலும் அடுத்த வீடியோ வரும். 10 நிமிஷத்தில் 1000 வியூஸ் போயிடுச்சு அப்படின்னாலும் அடுத்த வீடியோ வரப்போ போகுது. 2 நிமிஷத்தில் வீடியோ பப்ளிஷ் பண்ணி 1000 வியூஸ் போயிடுச்சுனாலும் அடுத்த வீடியோ பப்ளிஷ் பண்ண போகிறேன். நமக்கு தேவைன்னா 1000 வியூஸுக்கு எவ்வளோ ரெவன்யூ வருதா, அது வருதா, பெஸ்ட்டு. ஓகேங்களா? மாதத்துக்கு 400 வீடியோ அப்லோட் பண்ணால் என்னன்னு சொல்லுங்கள் பார்ப்போம். ஒவ்வொரு 1000 வியூஸு, அப்போ 400 வீடியோவுக்கு என்ன ஆயிடுச்சு சொல்லுங்கள். ஒரு நாளைக்கு 10 வீடியோ, மாதத்துக்கு 300 வீடியோ. 300 வீடியோவோட வியூஸ் ஒரு 1000 வியூஸுக்கு, அப்போ 300 வீடியோவுக்கு எவ்வளோ 1000 வியூஸு, அதோட ரெவன்யூ என்ன யோசிச்சு பாருங்கள். இதுதான் பேசிக். நன்றி.